வாமா மினி, எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து. வா வா. எப்படி இருக்கீங்க ஆண்டி? Wish happy Deepavali. உங்களெல்லாம் பார்க்கலான்னு தான் வந்தேன். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா. வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கேன் ஆண்டி. ஏன் மீனா எப்பவும் போல கலகலன்னு பேசாமல் அமைதியாக இருக்கா? என்னாச்சு? அவளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு யாரோ அவள் கால் பண்ணியும் எடுக்க மாட்றாங்களாம், போய் பார்த்தாலும் பேச மாட்றாங்களாம். என்ன ஆச்சுன்னு தெரியல. அதனால தான் ரொம்ப சோகமாக இருக்கா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்றா. நீயாவது கொஞ்சம் சொல்லேன். என்ன மீனா, என்னாச்சு? ஏன் இப்படி இருக்க? ஒரு புது ஃப்ரெண்டு கிடைச்சாங்க மினி. ஆனால் இப்போ அவங்க என்ன காரணம்னு தெரியல, என்னை அவாய்ட் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்றாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, அவங்களுடைய பர்சனல் ரீசன் என்ன வேணால் இருக்கலாம். அதுக்காக நீ ஏன் ஃபீல் பண்ணுற? நீ எதுவும் தப்பு செய்யலைல. நீ அவங்கள ஏதாவது ஹர்ட் பண்ணியா? இல்லை, நான் எதுவுமே ஹர்ட் பண்ணலை. ஜாலியாக தான் பேசிகிட்டு இருந்தோம். அவங்களும் சிரித்து சந்தோஷமாக தான் இருந்தாங்க. நான் கிண்டல் கூட பண்ணலை அவங்கள. நீ எதுவும் அவங்கள ஹர்ட் பண்ணல, அதனால ஃபீல் பண்ணுறதை விட. நீ ஃபீல் பண்ணுறதை பார்த்து ஆன்ட்டியும் ஃபீல் பண்ணுறாங்க. வெளியே பாரு, எல்லாரும் பட்டாசு வெடிச்சு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க? போ, ட்ரெஸ் மாற்று, ஃபெஸ்டிவல் ட்ரெஸ்ஸை போடு, சந்தோஷமாக இரு. அது எப்படி மினி என்னால் முடியும்? நான் என்னோடய ஃப்ரெண்டு பேசுகிறேன்னா நான் சந்தோஷமாவா இருக்க முடியும்? எனக்கு கஷ்டமாக இருக்காதா? அதெல்லாம் உன்னை புரிஞ்சுக்கோ. நம்மளுடைய மனசை அமைதியாக வச்சுக்கணும். இருக்கிற ஒரு லைஃப்பை சந்தோஷமாக வாழணும். நம்மளை யார் பார்க்க வராங்களோ கண்டிப்பாக அவங்களையும் நம்ம பார்க்கணும். நம்மளோவே தேடி போய் பார்க்கணும். அதே மாதிரி உனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கால் பண்ணி பேசுகிறாங்கன்னா நீயும் அது மாதிரி பேசணும். அவங்க கால் பண்ணும்போது ரெஸ்பாண்ட் பண்ணணும். தவிர்க்க முடியாத சூழ்நிலைனா அது வேறு. அதே மாதிரி உன்னை சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு உன்னுடைய சப்போர்ட்டை கண்டிப்பாக எந்த சூழ்நிலையானாலும் செய்யணும். ஆனால் அவங்க செய்கிற வேலை நல்ல விஷயமா இருக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, உன்னை ஒருத்தவங்க இக்னோர் பண்ணுறாங்க அப்படின்னா நீயும் எதை பற்றியும் யோசிக்காமல் அவங்க இக்னோர் பண்ணிடணும். சரியாக சொன்னம்மா. இதுதான் நம்மளுடைய அமைதியான வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான கருத்துங்க. ஆமாம் ஆண்டி, இதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு அமைதி தான் ரொம்ப முக்கியம். நீ எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்ட, ஆனால் அக்செப்ட் பண்ணிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உனக்கு? கஷ்டம் தான், யார் இல்லைன்னு சொன்னால். அவங்க உன்னை அவாய்ட் பண்ணுறாங்க, இக்னோர் பண்ணுறாங்கன்னு தெரியுதுல்ல. இப்போ நீ திரும்பி திரும்பி அவங்ககிட்ட போய் பேசினா மட்டும் அவங்ககிட்ட பேசுவாங்களா? பேசலை தான். அதுக்காக பேசாமலே இருக்க சொல்றியா? திரும்ப திரும்ப பேச அவங்க பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அவங்க பேசுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீ உன்னுடைய மன அமைதி எல்லாம் தொலைச்சிட்டு இருக்க. சந்தோஷமாக இருக்குது உனக்கு. உன்னை அவங்களுக்கு நிஜமாவே பிடிச்சிருந்தா அவங்களாவே தேடி உன்னை தேடி வருவாங்க. சரியா? நிஜமா என்னை தேடி வருவாங்கன்னு சொல்கிறியா? கண்டிப்பாக. அவங்க உன்னுடைய உண்மையான நண்பனாக இருந்தால் கண்டிப்பாக தேடி வருவாங்க. நீ இப்படிலாம் இருக்காத. உன் லைஃப்பை நீ வாழ பழகு. இது உன்னுடைய லைஃப், உனக்காக நீ வாழு. யார் என்ன சொல்கிறாங்கங்கிறத காதில் வாங்கிக்காத. நல்லது சொன்னால் எடுத்துக்கோ, கெட்டது சொன்னால் தள்ளிட்டு போயிட்டே இரு. இதுதான் சரி. இந்த மாதிரி ஒரு நண்பரையாவது நம்ம வாழ்க்கையில் சேர்த்து வச்சுக்கணும். இல்லையா இந்த மாதிரி நல்ல கருத்தை சொல்கிறவங்கள நம்ம நண்பர்களாக ஆக்கிக்க பார்க்கணும். அதுவும் இல்லையா அவங்களுடைய கருத்துக்களை மட்டுமாவது ஏற்றுக்கணும். இது நம்ம வாழ்க்கைக்கு கண்டிப்பாக நல்லது செய்யும். சரி மணி, கண்டிப்பாக அம்மா நீங்கள் சொல்கிறதையும் நான் ஏற்றுக்கிறேன். இனிமேல் நான் இந்த மாதிரியெல்லாம் இருக்க மாட்டேன். நம்ம லைஃப்பை நம்ம தான் டிசைட் பண்ணணும். நம்மளை ஒருத்தர் இக்னோர் பண்ணால் அவங்கள யோசிக்காமல் இக்னோர் பண்ணிடணும். சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன ஆனாலும் சப்போர்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களில் நம்மளை விரும்புகிறவங்கள நம்மளும் விரும்பணும். நான் எந்த தப்பான அர்த்தத்தையும் சொல்ல, ஃப்ரெண்ட்லி ரீசனில் தான் சொல்கிறேன். அதுவும் சரி. ஆமாம், சரி, சீக்கிரமா வா, ரெடி ஆகிட்டு போயிட்டு பட்டாசு வெடிக்கலாமா? நான் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடலாமா? இதோ வந்துடுறேன். ஹாப்பி தீபாவளி மினி. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையை இனிமையாக வாழுங்க. இனிமையாக, சந்தோஷமாக, மன அமைதி, நிம்மதியோடு இருந்தால் எல்லா நாளுமே பண்டிகை தான். உங்கள் வாழ்க்கையை பண்டிகை ஆக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய திருநாள் நல்வாழ்த்துக்கள்.